கோபி ராதிகாவை கூட்டிகிட்டு வராரு ஹாஸ்பிட்டலுக்கு. வந்த உடனே டாக்டர் எல்லாருமே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு இருங்க வெயிட் பண்ணுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பதட்டமாக வராரு கோபி. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அவங்க மாசமாக இருக்காங்க, அவங்கள பார்த்து ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. என்னாச்சு டாக்டர், நாங்கள் நல்லா தான் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாங்க. இல்லை அவங்க வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் மாசமாக இருக்காங்க, அப்போ நீங்கள் எவ்வளோ ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துட்ருக்கணும், அவங்க வழுக்கி விழற அளவுக்கு தான் வீடை வச்சுருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. எதுவுமே பேசவே முடியல. என்னாச்சு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு, என்னாச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. இல்லை அவங்களோட கரு கலைஞ்சிடுச்சு, எதுவுமே எங்களால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஏன் டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம் அவங்க வந்து கவுக்க போட்டு விழுந்திருக்காங்க, அதனால் இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, அவங்க ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கோபி பயங்கர டென்ஷனாக அப்படியே உள்ளே வராரு. வந்த உடனே ராதிகாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சோடனே அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. பார்த்தீங்களா கோபி, பார்த்தீங்களா, நீங்கள் தான் சொன்னீங்கல்ல அந்த குழந்தைய வேண்டான்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நடந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு இப்படி ஆனதுக்கு யார் காரணம்னு உங்களுக்கு தெரியுமா? வேறு யாருமே இல்லை, உங்கள் அம்மா தான். உங்கள் அம்மா தான் என்னை கீழே பிடிச்சி தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே உண்மையாவா சொல்கிற, அம்மா அப்படிலாம் பண்ண மாட்டாங்களே, பேசாதீங்க கோபி பேசாதீங்க, தயவு செய்து உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பயங்கரமாக கத்துறாங்க. உங்கள் அம்மா தான் பண்ணாங்க எல்லாமே, நான் தான் பார்த்தேன், ராதிகா கீழே விழும்போது பின்னாடி உங்கள் அம்மா தான் தள்ளிட்டு நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கோபி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. குழந்தை வேண்டாம் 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 வேண்டாம்னு சொன்னீங்க, கடைசியில் இல்லாமலேயே போயிடுச்சா, இப்போ உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, நிம்மதியாக இருங்க, என் பொண்ணு நல்லா கஷ்டப்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருமையோ, உனக்கு ஒன்று தெரியுமா, உனக்கு தங்கச்சி பாப்பாவா யாரோ ஒருத்தவங்க பிறப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், ஆனால் இனிமேல் அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு பாட்டி என்னாச்சு அப்படின்னு மயூ கேட்குறாங்க. இல்லை அவங்க அம்மாவுக்கு இனிமேல் குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மயூ பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னாச்சு கோபி, எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. நான் என்னடா பண்ணேன்? இல்லை அவளுக்கு குழந்தை வேண்டாம் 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 நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க, அந்த குழந்தை இல்லாமலேயே போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்படியே ஃபோனை வச்சுட்டாங்க ஈஸ்வரி. ஃபோன் வச்சுட்டோடனே அப்படியே வராங்க. வரும்போது பாக்கியா வாசல்லாம் தெளிச்சிட்டு இருக்காங்க. அத்தை என்ன அத்தை இங்கே வந்திருக்கீங்க, வாங்க அத்தை உள்ளே வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை பாக்கியா உன்னை பார்க்கலாம் பேசலாம் தான் நான் வந்தேன், நான் உள்ளே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பாக்கியா ராதிகா ஹாஸ்பிட்டலில் கையை என்னாச்சு? இல்லை குழந்தை வந்துட்டு கரு கலைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாக்கியா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தெரியாமல் வழுக்கி விழுந்துட்டா, ஆனால் கோபி என்ன தெரியுமா சொல்கிறான், நான் குழந்தை வேண்டான்னு சொன்னதுனால தான் இல்லாமலேயே போயிடுச்சுன்றான். நான் அப்படிலாம் நினைப்பேனா பாக்கியா, சொல்லு பாக்கியா, நானும் அப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அத்தை அத்தை நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, நீங்கள் வருத்தப்படாதீங்க, அவங்க 2 நாளாக ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்லேருந்தே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அத்தை எது வந்தாலும் உள்ளே வந்து பேசிக்கலாம், உள்ளே வாங்க அத்தை அப்படின்னு பாக்கியா கூப்பிடுறாங்க. இல்லை பாக்கியா இல்லை, நான் உள்ளே வரவே இல்லை பாக்கியா, உன்னை பார்த்து பேசணும் போல இருந்தது, அதனால தான் பாக்கியா நான் வந்தேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கேருந்து போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க பாக்கியா, ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
கோபியும் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. அவங்க அம்மா செஞ்சது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. அம்மா எதுக்காக கீழே பிடிச்சி தள்ளி விட்டாங்க, அம்மா அப்படி பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ குழந்தை இல்லாமலேயே போயிடுச்சு, இனிமேல் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. ராதிகா பயங்கரமாக அழறாங்க அவங்க அம்மா கிட்ட சொல்லி நடந்த எல்லாத்தையுமே.